Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam.
So, Chaitanya Mahaprabhu, because people misunderstood Krishna, Krishna asked in, in the Bhagavad Gita that you surrender unto him. What can he do? He is God, He is Krishna. Yeah. Then he asks you, orders you, you surrender. I take uh, charge of you. Aham tva sarva. But still people misunderstand. Oh, why shall I surrender to Krishna? He is also a man like me, uh, maybe a little important, uh, but why shall I surrender to him? Because here the material disease is not to surrender. Uh, everyone is puffed up. I am something. This is material disease. Therefore, to become cured from this material disease, you have to surrender. Tadvidhi pranipatena pariprasnena sevaya upadaksanti tad jnanam jnanina tattva darshan. So, unless you are prepared to surrender, uh, that is a great difficult job for the materialistic person. Nobody wants to surrender. He wants to compete. Individually, person to person, uh, family to family, nation to nation. Everyone is trying to become the master. So where is the question of surrendering? There is no question of surrender. Uh, so, uh, this is the disease. Therefore, Krishna demands that to cure this rascal dumb or uh, must chronic disease, you surrender. Sarvadharman parityajya mamekam saranam vraja. If I surrender, then the whole thing will be failure. My business, my plans, my so many things. Uh, no, I take charge of. Uh, I take charge of you. Aham tva sarva papebhyo mokshayisyami ma sucha. Don't be worried. So much assurance is there. Still you are not prepared to surrender. This is our material disease. Therefore, Krishna came again as a devotee, just to show how to surrender to Krishna. Chaitanya Mahaprabhu. Krishna Varnam Krishna Krishnam Sanga Panga Supas. So, This Krishna consciousness movement is very scientific and authorized. Uh, it is not a, a bogus thing, something manufactured by concoction of the mind. Uh, it is authorized.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ பிரபுபாதர் இன்று இந்த சரணடைதல் அப்படிங்கிற பற்றி ரொம்ப தெளிவாக விளக்கமாக சொல்கிறார். ஏன்னா பகவான் என்கிட்ட சரணடைங்க, நான் உங்களை பாதுகாக்கிறேன், காப்பாற்றுறேன்னு சொல்கிறார். ஆனால் நமக்கு என்ன வரல? நம்பிக்கை வரல. நமக்கு எல்லாருக்கும் என்ன வரல? அதுதான் ஒரு பௌதிக நோய் அப்படிங்கிறார். ஏன்னா சைத்தன்ய மகாபிரபு ஒரு பக்தராகவே அவதாரம் பண்ணி அதை நமக்கு சொல்லித்தர்றார். ஏன்னா பகவான் சொல்கிறார், அகம் துவம் சர்வ பாப்பேப்பியு மோக்ஷிஷாமி மாச்சுச்சகா சர்வ தர்மான் பரித்தஜ, எல்லா விதமான தர்மங்களை விட்டுட்டு என் ஒருவனையே சரணடையுங்கள். ஆனால் நமக்கு என்ன பிரச்சனை? நான் ஏன் அவர்கிட்ட சரணடையணும்? ஏன்னா அவரும் ஒரு மனிதர் தானே, அவரும் ஒரு கொஞ்சம் உயர்ந்தவராக இருக்கலாம் தகுதியில் சக்தியில் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் பகவான் அவர் முழுமுதற் கடவுள். அதில் நமக்கு என்ன வேணும்? முழு நம்பிக்கை வேணும். ஏன் நமக்கு நம்பிக்கை வரலை அப்படின்னா, நாம் பக்தர் அல்லாதவரோடு நம்ம எல்லாரும் சங்கம் வச்சுருக்கோம். அதான் பௌதிக நோய்ங்கிறார். என்னுடைய குடும்பம், என்னுடைய தேசம், என்னுடைய நாடு, என்னுடைய உடம்பு, என்னுடைய வியாபாரம் இருக்கலாம். அதனால் இருக்க வேணான்னு அவரே சொல்லலை. ஆனால் முழுமையாக சரணடைகிறது அதுதான் பகவத்கீதை சொல்கிறாள். தத்விச்சி பரணிபாதேனா பரிப்பிரஷ்னேன சேவையா உபதேசந்திதே ஞானம் ஞானின தத்துவ தரிசன. தத்துவ தரிசன ஆன்மீக குருவை அடைந்து உண்மை அறிய முயற்சி செய், அவருக்கு தொண்டு செய்து அடக்கமாக கேள்வி கேட்டு உண்மையை அறிய முயற்சி செய். உண்மையை கண்டவரான அவர் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஏன்னா பிரபுபாதர் சொல்றார், நம்ம வந்து பகவான்கிட்ட நாம் சரணடைகிறது அப்படிங்கிறது ரொம்ப சுலபம். ஆனால் நம்ம வந்து ஒரு குரு மூலமாக, ஆன்மீக குரு மூலமாக நாம் அவற்றை சரணடையும் பொழுது நமக்கு சொல்கிறார் இல்லையா, கிருஷ்ண பக்தி இயக்கம் அப்படிங்கிறது விஞ்ஞானபூர்வமானது மற்றும் அங்கீகரிக்கப்பட்டது. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் குரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து குரு சிஷ்ய பரம்பரை இருக்காங்களா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் கிருஷ்ண பக்தி இயக்கம் அப்படிங்கிறது முழுமையாக அங்கீகரிக்கப்பட்டது.
அதனால் நம்ம வந்து முழுமையாக பகவான் சொன்னதை நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அவர் சொல்லிட்டார், என்கிட்ட சரணடை, நான் உன்னைய காப்பாற்றுறேன். இது சரணடை யார் கையில் இருக்குது? நம்ம கையில் இருக்குது. ஏன் நம்ம சரணடைலை அப்படின்னா, இந்த பௌதிக நோய், இந்த பௌதிக கலங்கங்கள்லேருந்து வரக்கூடிய அந்த இதுலேருந்து நம்மளால் என்ன செய்ய முடியல, விடுபட முடியலை. குடும்பம், வியாபாரம், அதுக்கு திட்டங்கள் எல்லாம் நம்ம போட்டுட்ருக்கோமே, அதனால் ஒன்றும் தப்பு இல்லைன்ட்டார். அதனால் ஒன்றும் பரவாயில்லை, நீங்கள் என்ன செய்யுங்க, பியூர்லி சரண்டர் ஆகுங்க. அதை தான் கலியுகத்தில் வந்து சைத்தன்ய மகாபிரபு எப்படி சரணடைகிறது அப்படிங்கிறது தான் சொல்கிறதுக்காண்டி நமக்கு வர்றார். கிருஷ்ணவர்ணம் திவிசா கிருஷ்ணம் சாங்கோ பாங்க சரசம் யக்ஞே சங்கீர்த்தன பியாரை யஜந்தி சுமேதசகா. கிருஷ்ணவர்ணம் திவிசா கிருஷ்ணம். அவர் தன்னுடைய சகாக்களோட கலியுகத்தில் பகவான் சைத்தன்யர் வந்து நமக்கு வந்து எப்படி சரணடைகிறது, அதனால் பகவான் சொல்லிட்டாரு, ஆனால் அதை எப்படி வாழ்ந்து காமிக்கிறது அப்படிங்கிறது தான் சைத்தன்ய மகாபிரபுவாக நேராகவே பகவானே அவதாரம் பண்ணி நாம் எப்படி சரணடைகிறது அப்படிங்கிறத நமக்கு சொல்லித்தரார். ஸோ இதில் நமக்கு என்ன வரணும் அப்படின்னா, முழுமையான நம்பிக்கை வரணும். முழுமையான நம்பிக்கை வரணும். ஆனால் அது எப்போ வரும்? பக்தருடைய சங்கத்தில் நாம் பக்தி சேவையில் ஈடுபடும் பொழுது தான் அந்த முழுமையான நம்பிக்கை நமக்கு வரும். ஏன்னா பகவான் நாம் எந்த அளவு சரணடைகிறோமோ அவர் நம்மளை முழு பொறுப்படுத்துக்கிறேங்கிறார். சமீபத்தில் எங்களுடைய விஷயத்தில் ஒரு ஒரு விஷயம் நடந்தது. இது பொதுவாக சொல்லக்கூடாது, ஆனாலும் நான் சொல்கிறேன். ஏன்னா சொன்னார் இல்லையா, சரணடைந்தால் பகவான் காப்பாற்றுறார் அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு இந்த ஆர்டர் போடும்போது டேக்ஸ் ஜாஸ்தி போடுவாங்க. நான் வந்து இதெல்லாம் ஏற்றுக்கிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் போட்டாங்க. அப்போ அது போய்கிட்டு இருக்குது, வாய்தா அது இதெல்லாம் போய்கிட்டே இருக்குது. அப்போ கடைசி மூணு நாள் அவன் வந்து பல கேள்வி கேட்குறான், பல கேள்விகள் கேட்குறான். அந்த கேள்விக்கெல்லாம் எங்கள் நிறுவனத்துலேருந்து எல்லாம் பதில் சொல்லிகிட்டே இருக்காங்க. அது கரெக்டாக என்றைக்கு கேட்க சொன்னால், போன மாதம் இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தி அஞ்சாந்தேதி, இருபத்தி ஆறாம் தேதி நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அவங்க சொல்லிட்டாங்க. இருபத்தி ஏழாந்தேதி அது வந்து வாய்தா அந்த இதில் இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தி அஞ்சாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி தவ திரு ஜெயபதாக சுவாமி மகாராஜ் நம்ம வீட்டில் இருக்கார். நல்லா புரிஞ்சுக்கோங்க எல்லாரும். இருபத்தி ஏழாம் தேதி அது ஸ்க்ரீனில் தான் யார் வருவான் யார் போகிறான்லாம் தெரியாது, பெரிய தொகை. இருபத்தி எட்டாம் தேதி தவ திரு ஜெயபதாக சுவாமி மகாராஜ் வந்து எங்கே இருக்கார்? குரு ஆகியா ப்ரோக்ராமில் காலையில் அவர் பதினொன்றரை மணிக்கு நம்ம அங்கே கூப்பிட்டு வந்திருக்கோம். ஸோ பதினொன்றரை மணிலேருந்து ஒரு மணி வரை அவர் நமக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுறார். நம்ம நிறைய ஐயாயிரம் பக்தரோடு நம்ம இருந்து அந்த சேவை பண்ணுறோம். ஸோ இருபத்தி எட்டாம் தேதி மதியம் எனக்கு வந்து நில் போட்டு அந்த ஆர்டர் வந்துருச்சு, பெரிய தொகை. ஆனால் எதுவுமே அடிஷன் இல்லாமல் அது வந்து ஆர்டர் போட்டு வந்துருச்சு. ஏன் இதை சொல்கிறேன்னு கேளுங்க. ஏன்னா இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் கண்ட உண்மை. இப்போ சொன்னார் இல்லையா, பகவான் வந்து பொறுப்பெடுத்துக்கிறார் அப்படிங்கன்னா அதில் நமக்கு என்ன வரணும்? அது பாட்டுக்கு நடக்குது, எல்லாரும் அப்படி இப்படிங்கிறாங்க, ஒன்றும் கவலைப்படாத, நீ பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள். யாருமே எதிர்பார்க்கல, அது நில் போட்டு வரணும்னு எதிர்பார்க்கல, ஏதோ அடிஷன் போடுவான்னு சொல்லி தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் நில் போட்டு ஆர்டர் வந்துருச்சு. அப்போ மதியம் அக்கௌண்டன்ட் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரியா பிரபு மிகப்பெரிய ஒரு சாதனை இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாங்க. அது சாதாரணமாக நமக்கு, எனக்கு பொறுத்தளவு அது பெரிய சாதாரண விஷயம். ஏன்னா நாம் முழுமையாக பகவானுக்கு சேவை செய்யும் பொழுது பகவான் பொறுப்படுத்துகிறார். நம்ம உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். ஏன்னா குரு திருப்தி அடைஞ்சா கிருஷ்ணர் திருப்தி அடைகிறார். ஆனால் நம்ம முழுமையாக திருப்தி பண்ணுறோமா அப்படிங்கிறது யார் கையில் இருக்குது? நம்ம கையில் இருக்குது. ஏன்னா இங்கே சொன்னார் தத்விதி பரணி பாதேனா பரிப்பிரஷ்னேன சேவையாம் உபதேசந்திதே ஞானம். ஸோ பரிப்பிரஷ்னேன சேவை, குரு திருப்தி அடைஞ்சா கிருஷ்ணர் திருப்தி அடைவார். ஏன்னா கிருஷ்ணன் திருப்தி அடைஞ்சா நமக்கு தெரியாது. ஆனால் இங்கே என்ன சொல்கிறார்? ஆ, அப்போ குருட்ட சரண் அடைங்க, அவர் நம்மளை பார்த்து கேட்குறார். அதனால் இங்கே ஏன்னா இங்கே பிரபா சொன்னது வந்து கம்ப்ளீட்டாக உண்மை. எப்போ நாம் சரணடையக்கூடிய தகுதி சதவீ சதவீதத்தை வச்சு, அது வந்து நம்மளுடைய தகுதி சதவீதம் முழுமையாக சரணடையணும். அவர் சொல்றார் சர்வ தர்மான் பரித்தச்சம் மாம் ஏகம், மாம் ஏகம்னு என் ஒருவனையே சரணடை அப்படிங்கிறாரு. அங்கே தான் பிரச்சனை வருது எல்லாருக்கும். அதனால தான் பிரபார் திருப்பி திருப்பி சொல்வார், கிருஷ்ண பக்தி இயக்கம் என்பது விஞ்ஞானபூர்வமானது, அங்கீகரிக்கப்பட்டது.
அதை நம்ம புரிஞ்சுக்கணும். பிரபுபாதர் கருணை மற்றும் மகாபிரபுடைய கருணையினால நமக்கு இந்த பாக்கியம்லாம் கிடைச்சிருக்கு. ஏன்னா நம்ம வாழ்க்கை வாழ்கிறதே ரிஸ்க்கு தான். வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே ரிஸ்க்கு தான். இதில் யார் உங்களை காப்பாற்ற முடியும்? ஆனால் பக்தி சேவையில் நாம் ஈடுபட்டு பகவானுடைய சேவையில் எல்லாற்றையும் பயன்படுத்தப்படும் பொழுது நம்மளால் அதிலிருந்து விடுபட முடியும். ஸோ அதை தான் பிரபுபாதர் இங்கே வந்து சொல்கிறார், அழகாக சொல்கிறார். என்கிட்ட சரணடை, உன்னை நான் பாதுகாக்கிறேன்னு சொல்கிறாரு. பட் நமக்கு நம்பிக்கை வரணும். எப்படி வரணும்? ஹண்ட்ரட் பர்சன்ட் வேணும். ஹண்ட்ரட் பர்சன்ட். பானுமரா சொன்னார்ல, நீ வந்து கிணத்தை தாண்டணும்னா நூறு பர்சன்ட் தாண்டணும். நான் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் தாண்டினாலும் கிணத்துல விழுந்துருவோம். தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் தாண்டினாலும் கிணத்துல விழுந்துருவோம். Hundred percent. ஆனால் பிரபா பகவான் சொல்கிறார், என்கிட்ட சரணடை நீ முதல்ல, நான் உன்னை பாதுகாக்கிறேன் அப்படிங்கிறாரு. சரணடை யார் கையில் இருக்குது? நம்ம கையில் இருக்குது. பிரச்சனை என்ன பிரபா சொல்கிறார், பௌதிக நோயினால் நான் சரணடைய மாட்டேன் அப்படின்னு சொல்லி நாம் ஒரு குடும்பத்தை ஏற்படுத்திக்கிறோம், ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்திக்கிறோம், அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் இருக்கிறோம். எதுவும் நம்ம கூட வராது. எல்லாம் வச்சுக்கலாம், ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது அனைத்தையும் பக்தி சேவையில் நாம் பயன்படுத்த வேண்டும். அப்போ பகவானுடைய அனுக்கிரகம் சுலபமாக கிடைக்கும். அதை சொல்லித்தரதுக்கு தான் சைத்தன்ய மகாபிரபு அவருடைய சகாக்களோட கலியுகத்தில் வந்திருக்கிறார், பஞ்ச தத்துவத்தோட. ஸோ இதெல்லாம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட விஷயம், விஞ்ஞானபூர்வமான விஷயங்கள். நாம் எல்லாரும் அதை முழுமையாக புரிந்து கொண்டு முழுமையாக அதில் ஈடுபட்டோம்னா நிச்சயம் நம்ம வாழ்க்கையிலையும் வெற்றி அடையலாம். இந்த பிறவியை முடிச்சுட்டு கிருஷ்ணர்கிட்ட நம்ம போகலாம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வேற என்ன சொன்ன எனக்கு? ஆ ஸோ இப்போ சொன்னேன் இல்லையா, சரண்டர் அப்படின்னா என்ன? குரு சொல்கிறத அப்படியே நம்ம கேட்கணும், அதுதான் சரண்டர். சரண்டர்னா என்ன? ஏனோ தானோ இருக்கக்கூடாது. குரு என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே கேட்கறது தான் சரண்டர். இப்போ அங்கே தான் நமக்கெல்லாம் பிரச்சனை வருது. குரு சொல்கிறாரு, நம்ம எதுக்கு கேட்கணும், நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நமக்கு வந்து ஏகாதசி ஏற்கனவே சொன்னேன், நிர்ஜல ஏகாதசி ஏழாந்தேதி வருது. ஸோ இப்போ இதுவரை முப்பது பேர் வரை இது பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. தயவுசெய்து எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஏன்னா ஏகாதசி திதி வந்து ஏற்கனவே சொன்னேன்ல, யாகம், தானம், தவம், இது மூன்றையும் எப்பவும் துறக்கக்கூடாது. அதில் தபஸ் அப்படின்னு சொல்கிறது கலியுகத்தில் வந்து நம்ம போய் காட்டுக்கு போய் தபஸ்லாம் பண்ண முடியாது. அப்போ குரு என்ன சொல்லியிருக்கார், ஏகாதசி அன்று விரதத்தை கடைப்பிடிங்கிறார். ஸோ அந்த ஏகாதசி விரதமே நமக்கு தபஸ் தான். ஏன்னா கலியுகத்தில் இருக்கிற உன்னதமான வியா விரதம் ஏகாதசி விரதம். அதில் நமக்கு என்ன பெனிஃபிட்டு, இருபத்தி நாலு ஏகாதசி விரதத்தையும் இந்த ஒரு ஏகாதசியில் நமக்கு கொடுக்குறார். ஸோ மிகப்பெரிய வாய்ப்பை பகவானே நமக்கு கொடுத்துருக்கார். ஸோ எல்லோரும் தயவு செய்து நல்லா பயன்படுத்திக்கோங்கோ. ஸோ ஏழாந்தேதி எல்லோரும் ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே ஏற்பாடு பண்ண முடியும்.
ஸோ ஃபுல் டே நம்ம ஃபுல் ப்ரோக்ராம் வச்சுருப்போம். அப்போ அங்கே அதுவும் பசுக்களோடு நம்ம இருந்து அந்த விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். பசுமாடத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பாக்கியம்லாம் கிருஷ்ணர் எனக்கு கொடுத்துருக்கார். நீங்கள் எல்லோரும் அதை நல்லா பயன்படுத்திக்கிங்க. ஸோ எல்லோரும் அதில் ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க.